இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, ஆண்டவரே மாண்பு மிக்கவரே, உம்மை புகழ்ந்து ஏத்துகின்றேன். வைகறையில் நாள்தோறும் உம்மை புகழ்கின்றேன். தடுக்கி விழுந்த என்னை தாங்கிக் கொண்டவரே நன்றி கூறுகின்றேன். தாழ்த்தப்பட்ட என்னை உயர்த்தினீரே நன்றி கூறுகின்றேன். நான் இவ்வுலக மனப்பாங்கை பெற்றுக்கொள்ளவில்லை, மாறாக தூய ஆவியை கடவுளிடமிருந்து பெற்றிருக்கிறேன். அதனால் அவர் அருளிய கொடைகளை கண்டுணர்ந்து கொள்கிறேன் என்று புனித பவுல் கொரிந்திய மக்களுக்கு வலுவூட்டியதை இன்றைய இறைவார்த்தையில் வாசித்து தியானிக்கின்றேன். ஏசையா, உமது தூய ஆவி என்னும் விளக்கால் என் வாழ்வை ஒளிபெறச் செய்துள்ளீர், நன்றி கூறுகின்றேன். அந்த ஒளியை என் வாழ்வில் கொண்டு வாழ்ந்திடவும், அதனால் இறை திருவுளங்களையும் நீர் எனக்காய் வகுத்து வைத்துள்ள திட்டங்களின் தூண்டுதலால் வாழ்க்கை என்ற பாதையில் உம் கரம் பற்றி நடந்திடவும் ஞானத்தின் ஒளியை எனக்கு தாரும். ஆண்டவரே இயேசுவே, பொல்லாத தீய ஆவியின் கட்டிலிருந்து விடுதலை தருபவரே, இந்த உலகில் இருக்கும் எல்லா இருள் நிறைந்த தீய ஆற்றல்களிலிருந்தும் மாற்றானின் ஏவல்களில் இருந்தும் என் ஆன்மீக வாழ்வை பாதுகாத்திட என் அரணாகவும் கோட்டையாகவும் நீரே இருந்தருளும். இன்றைய நாளில் என்னை உமது நன்மைகளால் நிறையும் உமது மாட்சியை மகிமையை எடுத்து கூற என் வாயை திறந்தருளவும் வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.